மேன்மையான மேஷராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த சில வருடங்களாக அதிக மனவேதனைகளை அனுபவித்து வருகின்றீர்கள். பல ஜோதிடர்களிடம் ஜாதகம் பார்த்து பல பரிகாரங்கள் செய்து எந்த பயனும் இல்லாமல் மனம் நொந்திருப்பீர்கள். இன்று வரை விடிவுகாலம் இல்லை என்பதே உண்மை. மேஷராசி அன்பர்களில் பலர் கடந்த சில வருடங்களில் பல நம்பிக்கை துரோகங்களை சந்தித்திருப்பீர்கள். உறவினர்களால், உடன் பிறந்தவர்களால், அலுவலக நண்பர்களால், மேலும் சிலர் முகமறியாத நபர்களால் கூட துரோகங்களை சந்தித்திருப்பீர்கள். பலர் வேலையிழந்து வருமானமின்றி கடன் தொல்லைக்கு ஆளாகியிருப்பீர்கள். திருமணத் தடைகள் ஏற்பட்டிருக்கும். ஏன் உயிர் வாழ்கிறோம் என்ற மனநிலைக்கு தள்ளப்பட்டிருப்பீர்கள். பல பரிகாரங்கள் செய்தும் எந்த பயனும் இல்லாமல் போயிருக்கும். நீங்கள் எல்லாம் இழந்து நிர்கதியாய் நின்று கொண்டிருக்கும் போது பிறரின் நரம்பில்லானாக்கிலிருந்து வரும் கடுஞ்சொற்கள் உங்களை மீளாத்துயரத்தில் ஆழ்த்தியிருக்கும். அடக்க முடியாத கோபத்தை உண்டாக்கியிருக்கும். விடிவுகாலத்தை எதிர்நோக்கியிருக்கும் மேஷத்துக்கு இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு எப்படி இருக்கும் என்றால் மிக மிக அமோகமாக இருக்கும். இதோ உங்களுக்கான வசந்தகாலம் எட்டிப்பிடிக்கும் தூரத்தில்தான் உள்ளது. ஆண்டு துவக்கத்திலேயே பல அற்புதமான வாய்ப்புகள் உங்கள் வாசல் கதவை தட்டப்போகின்றன. நீங்கள் இழந்தது எல்லாம் மீட்டெடுக்கப் போகின்றீர்கள். திடீர் யோகம் வரப்போகின்றது. ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு உங்கள் பொருளாதாரம் பல மடங்கு உயரப்போகிறது. உங்கள் ராசிக்கு விரயத்தில் சனி வந்தாலும் அனைத்தும் சுப விரயங்களாகவே அமையும். தடைப்பட்ட திருமணங்கள் உடனே நடக்கும். பலமுறை முயற்சித்தும் கிடைக்காத அரசு வேலை மற்றும் வெளிநாட்டு வேலைகள் சிறியதாக முயற்சித்தாலே உடனே கிடைத்துவிடும். நீங்கள் எதைச் செய்தாலும் வெற்றி உண்டாகும். உங்கள் வளர்ச்சியைக் கண்டு உங்களை இகழ்ந்தவர்கள் எல்லாம் வாயடைத்துப் போவார்கள். உங்களுக்கு பணம் பல வழிகளில் வருவது நிச்சயம் என்றாலும் கூட தீய சக்திகள் உங்களை பாவக்குழியில் தள்ளிவிட கட்டில் போட்டு அருகே அமர்ந்திருக்கும். எச்சரிக்கை மிக மிக அவசியம். பணம் வந்தவுடன் பாவங்களைச் செய்ய ஆரம்பித்து விடாதீர்கள். எந்த தீய செயல்களிலும் ஈடுபடாதீர்கள். நீங்கள் பட்ட கஷ்டங்களை நினைவில் கொள்ளுங்கள். நாம் அனுபவிக்கும் துன்பங்களுக்கு காரணம் நம் பாவகர்ம வினையே தவிர எந்த கிரகப் பெயர்ச்சியும் காரணம் கிடையாது என்பதே உண்மை. ஆகையால் கிரகங்களுக்கு பரிகாரங்கள் செய்வதை தவிர்த்து இறை வழிபாட்டில் நம்பிக்கை கொள்ளுங்கள். செவ்வாய் அல்லது சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யும் வழக்கத்தை ஏற்படுத்திக் கொண்டால் ஆண்டு முழுவதும் மங்களம் உண்டாகும். அன்பு மேஷராசி அன்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் சிவவாக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். அதோடு வீடியோவை லைக் செய்து திருச்சிற்றம்பலம் என்று கமெண்ட் செய்யுங்கள். உங்கள் மதிப்புமிக்க ஆதரவிற்கு மிக்க நன்றி.